வணக்கம் நண்பர்களே, மகர ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர் சந்திரன் பேசுகிறேன். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வரக்கூடிய குரு பெயர்ச்சி காலம் எந்த மாதிரி இருக்கும் என்பதற்காக இந்த குரு பெயர்ச்சியோட பலனை மகர ராசிக்காரங்களுக்கு சொல்வேன் நண்பர்களே. அனைவரும் கேளுங்க, கேட்டுவிட்டு உங்களோட கருத்தை பதிவிடுங்க நண்பர்களே, மறக்காம இந்த சேனல் வழியாக. அதாவது குரு பகவான் உங்க ராசிக்கு மகர ராசிக்காரங்களுக்கு இப்ப குரு பகவான் ஐந்துல இருந்த குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு போறாருங்க. ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியத்தை குறிக்கக்கூடிய இடம், ஆறாம் இடம் சத்துருங்கிற இடம், அதாவது நமக்கு எதிரிங்கிற சொல்லக்கூடிய இடம், நோய்ங்கிற சொல்லக்கூடிய இடமும் எதிர்விதமான பிரச்சனைக்கு உண்டான இடத்துக்கு குரு போறார். இந்த குரு யாரு உங்க ராசிக்கு அப்படின்னு பார்த்தா பன்னிரெண்டாம் அதிபதியும் அவரே, அதே மாதிரி மூணாம் அதிபதியும் அவரே மகர ராசிக்கு. இப்ப மூணாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதியும் வந்து பார்க்கும்போது ஆறாம் இடத்துக்கு போறாரு. பனி பன்னிரெண்டு கூடியவன் ஆறுக்கு போனா விபரீத யோகம்னு சொல்லுது ஜோதிட சாஸ்திரத்துல. பன்னெண்டாம் அதிபதி ஆறுக்கு போனா விபரீத யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிற தன்மை உண்டுங்க. மூணாம் அதிபதி ஆறுக்கு போறாரு, தன்னோட முயற்சிக்கு வெற்றியை கொடுக்கும், அதை போராடி ஜெயிப்பார்கள் என்ற ஒரு கருத்தும் நிலவுங்க. போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டமும் இவங்களுக்கு உண்டு. ஏன்னா ஆறாம் இடங்கிறது ஒரு போராடக்கூடிய இடங்க, போராடுனா வெற்றிங்க. அப்ப மகர ராசிக்காரங்களுக்கு இவ்வளவு நாள் போராடிட்டு தாங்க இருந்தோம், நாங்க நாங்க கஷ்டப்படாம இருந்தா போரா எல்லாமே போராட்டமா தாங்க இருக்குது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஏன்னா சனி இவ்வளவு நாள் இருந்து ஏழரை வருஷ காலங்கள் இருந்து இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்து நஷ்டத்தை கொடுத்து துன்பத்தை கொடுத்து துயரத்தை கொடுத்து அனைத்தும் கொடுத்துட்டாரு அப்படிங்கிற ஒரு காலகட்டமும் இருக்குதுங்க. அதற்கெல்லாம் இந்த குரு பயிற்சி எந்த மாதிரி ஒரு மாற்றத்தை வழங்க போகுது? சனி மூணுல இருந்து தைரியத்தை கொடுக்க போறார் உங்களுக்கு. சனி பகவான் மகர ராசிக்காரங்களை மூணுல இருக்காரு. இப்ப குரு பகவான் வந்து ஆறுக்கு போறாருங்க. இப்ப சுபகிரகம் ஆறுக்கு போவது நல்லதா இருந்தா நல்லது இல்லைன்னு சொல்ல முடியும். ஏன்னா அவரே பன்னெண்டாம் அதிபதி மூணாம் அதிபதி வந்தனால ஆறுல இருப்பது நல்லதுங்க. ஏன்னா பன்னெண்டு குறையும் ஆறுக்கு போகும்போது தன்னோட விரயத்தை குறைப்பாருங்க, தேவையில்லாத பிரச்சனையை குறைப்பாருங்க அப்படிங்கிற ஒரு தன்மையை அவர் ஏற்படுத்துவார். ஆனா பன்னெண்டாம் இடத்தை அவர் பாக்குறாரு, அதுதான் பெரிய ஒரு ட்விஸ்ட்னு வச்சுங்களேன். பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கறனால விரை செலவு நமக்கு அள அதிக அளவு வந்துகிட்டு தாங்க இருக்கும். அப்ப அது சுப விரயமா மாறக்கூடிய, ஏன்னா குரு பார்வை வந்து சுப தன்மையை ஏற்படுத்துங்க, சுப நிகழ்வை கொடுக்கும். அப்ப சுப நிகழ்வுக்காக செலவு பண்ணக்கூடிய, இவ்வளவு நாள் நீங்க கெட்டதுக்கு செலவு பண்ணிருக்கலாம், இனிமேல் நல்லதுக்கு செலவு பண்ணக்கூடிய ஒரு தன்மை. அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் பார்வையாக மகர ராசிக்காரங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பாக்குறாருங்க. ரெண்டாம் இடம் பார்த்தா தனவரவு உண்டுன்னு சொல்றான். ரெண்டாம் இடத்தை மகர ராசிக்காரங்களுக்கு குரு பார்வை இருக்கும்போது தன வரவும் தன பாக்கியமும் நூறு சதவீதம் கிடைக்குங்க. குடும்பத்திலும் சுப நிகழ்வுகளை கொடுக்குங்க. இவங்களுக்கு குடும்பம், அதாவது ரெண்டாம் இடங்கிறதே குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம். அப்ப இந்த காலகட்டம் இது மூணுமே நல்லா இருந்துச்சுனாவே மற்றது எல்லாமே நல்லா இருக்கும். அப்ப அதுக்கடுத்து குரு பகவான் உங்களோட எந்த ஸ்தானத்தை பார்க்கறது தெரியுங்களா? முத முதல் ஐந்தாம் பார்வையாக உங்களோட உங்களுக்கு மகர ராசிக்கு எதுன்னா பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தை பார்க்கறாரு.
அப்ப தொழில் மூலியமாகவும் நல்ல வருமானம் கிடைச்சு, நீங்க செய்யற தொழில் நல்ல உயர்வு கிடைச்சு, நல்ல பேர் கிடைச்சு, அது மூலியமா வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டமும், தொழில் ஒரு நல்ல பேரை கொடுக்கக்கூடிய காலகட்டமும், சொந்த தொழில் செஞ்சு ஒரு யோகத்தை அடையக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம். ஏன்னா உங்களோட ராசி அதிபதி போய் பத்தில் உச்சங்க. அப்ப சொந்த தொழில் செய்யக்கூடிய யோகமும் உங்களுக்குலாம் இருக்குதுன்னு வச்சுங்களேன். அப்ப உங்க தொழிலும் நல்ல யோகத்தை கொடுக்குங்க. அப்ப குருவின் பார்வை இரண்டு பார்வை, அதாவது பத்தாம் பார்வையும் உங்களோட ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் பார்ப்பதும், பன்னெண்டாம் இடத்து சுப செலவு கொடுத்தாலும் இந்த ரெண்டு பத்தும் பார்வை சிறப்பான ஒரு பார்வைங்க, சிறப்பான ஒரு யோகத்தையும் கொடுக்குங்க. அப்ப குரு பகவான் ஆறில் இருந்து உங்ககிட்ட எதிரிட்டு இருந்து உங்களுக்கு வரக்கூடிய சேர வேண்டியது என்னென்ன சேரணுமோ அதெல்லாம் சேர்த்தி மொத்தமா உங்களுக்கு குடும்பத்துக்கு வரக்கூடிய தன்மையும் கொடுப்பாருங்க. அப்ப உங்களுக்கு த உங்களோட ராசி அதிபதி அவர்களுடைய சனி பகவான் தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூணாம் இடத்துல இருந்து உங்களோட பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கறாரு. உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி மூணுக்கு போயிட்டாரு. இந்த குருவின் பார்வை மூலமாக உங்களுக்கு சுப நிகழ்வை, சுகல் சுப தன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாற்றத்தையும் இந்த குரு பகவான் பயிற்சி காலம் நிச்சயமா உங்களுக்கு கொடுக்கும். அதனால மகர ராசி நேயர்கள் எதுலையும் சங்கடப்படாம ஒரு சலுப்புத்தன்மை இல்லாம உங்களுக்கு இந்த சனி பலமாக இருக்கிறார். அதே மாதிரி குருவும் உங்களுக்கு போராடக்கூடிய ஒரு எனர்ஜி கொடுக்கிறார். அப்ப இன்னும் நீங்க வந்து என்ன போராடினாவே ஜெயிக்கலாம். போராட்டத்தை கைவிடாதீங்க, தன்னம்பிக்கை கைவிடாதீங்க. உங்களுக்கு எப்பொழுதுமே உங்களோட உழைப்பு வெற்றியை தருங்க. உழை மகர ராசிக்காரங்க உழைப்பதுக்கு அஞ்ச மாட்டாங்க. ஏன்னா இவங்களாம் வேர்வை சிந்தக்கூடிய ஒரு ராசிங்க, உழைப்புனால முன்னேறக்கூடிய ஒரு ராசிங்க. அப்ப அதுக்கெல்லாம் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த குரு பயிற்சி காலகட்டம் உங்களுக்கு இருக்குங்க. ஆஹ் இது வந்து நான் சொல்வது எல்லாமே ஒரு பொதுவான பலன். இதுக்கப்புறம் உங்களோட ஜாதக பலன் இருக்குது, அது சரியாக இருக்குங்க. இந்த பொதுவான பலனை நான் சொல்லும் போது உங்களுக்கு சரியாக அமைய அமைஞ்சு அமையக்கூடிய தன்மை இருக்குதுங்க. ஏன்னா இந்த மகர ராசிக்காரங்களுக்கு சனி விலகுனால, ஏழரை சனி முடிஞ்சதுனால உங்களுக்கு நன்மை அளிக்கும் நண்பர்களே. அதனால இந்த கருத்தை, இந்த ராசி பலனை கேட்டு உங்களோட கருத்தை இந்த சேனல் வழியாக பதிவிடுங்க நண்பர்களே. அதுக்குண்டான கருத்தையும் எனக்கு நேரம் இருக்கும்போது பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.